Praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமையுண்டாவது. தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை வெளிப்பட நேரத்தில் தேவனுடைய வார்த்தையிலிருந்து நம்ம அறிந்துக்கொள்ளலாம். ஒவ்வொரு நாளும் வேதத்தை படிக்கிற நாம் இந்த வேதத்துக்குள்ளே நாம் ஒவ்வொரு நாளும் வளர கற்றுக்கொள்ள வேண்டும். வளர்ச்சி நமக்கு ரொம்ப முக்கியம். கிறிஸ்துவுக்குள்ளே வாழ்கிறான் என்று சொன்னால் அந்த மனிதன் வளர்ந்திருக்க வேண்டும், அவனுக்குள்ளே வளர்ச்சி இருக்க வேண்டும். இன்றைக்கி நிறைய பேரை பார்க்கிறேன், இன்றைக்கு ஜெபம் செய்ய தெரியாதவர்களாய் ஒரு சிலரை நான் பார்க்கிறேன். ஒரு சிலருக்கு நல்ல பாடல்கள் கூட பாட தெரியவில்லை. ஒரு சிலருக்கு வசன அறிவு இல்லை. ஒரு சிலர் நான் பார்ப்பேன், சின்ன சின்ன ஊழியங்களை செய்து கொண்டிருக்க சில சகோதரிகளை பார்ப்பேன், வசனங்கள் தெரியாமல் என்ன பண்ணுவாங்க, அவங்க ஏதாவது ஒரு காரியங்களை ஒப்பிட்டு பேசுவார்கள். சொன்ன ஊழியத்துக்கு வரதுக்கு முன்னே வசனங்களை நல்லா அறிந்து கொள்ளுங்கம்மா. ஐயா நாங்கள் படிக்கலையா? படிக்கலையா பரவாயில்லம்மா, தேவனத்தில் கேளுங்கம்மா, தேவன் உங்களுக்கு நல்ல வார்த்தைகளை போதிப்பார். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகள் வசனத்துக்குள்ளே வார்த்தைக்குள்ளே வளர வேண்டியவர்களாக இருக்கணும். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் எதில் வளருகிறார்கள்? திருமணமாகலை, குடும்பத்தை திருமணம் பண்ணி பேரம் பேத்தி எடுத்து அப்படி குடும்பத்தில் ஒரு பெரிய வளர்ச்சி. ஒரு சிலர் வேலையில் பாருங்கள், ஒருவர் வேலை செஞ்சால் இப்போ அந்த குடும்பத்தில் 4 பேர் வேலை செய்கிறாங்க, அதில் ஒரு வளர்ச்சி. ஒரு சிலர் பாருங்கள், ஓலை வீட்டில் இருந்தாங்க, இன்றைக்கி ஒரு மாடி வீட்டை கட்டாங்க, நல்ல வளர்ச்சி. ஒரு சிலர் மாடி வீட்டை கட்டினவங்க பாருங்கள், பைக்கு கார்னு வாங்கி வச்சுருக்காங்க, வளர்ச்சி. இந்த வளர்ச்சி உலகப்பிரமான வளர்ச்சி போல ஆவியிலே வளர வேண்டும், ஆவிக்குள்ளாக வளர வேண்டும். ஆவிக்குள்ளாக வளர்வதற்கு நாம் ஒவ்வொரு நாளும் முயற்சி எடுக்க வேண்டும். 2 பேதுரு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கன்னா, 2 பேதுருல 3:18 வாசிக்கும் போது, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து கிருபையிலே அவரை அறிகிற அறிவிலே ஒரு மனிதன் வளர வேண்டும். அப்போ ஒரு மனிதனுடைய வளர்ச்சின்னா கிருபையிலையும் அவரை அறிகிற அறிவிலும் வளர வேண்டும். இன்றைக்கு இந்த கிருபை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இல்லாமல் போய் வீடு வாசல்லாம் கட்டிட்டீங்க, வீடு வாசல்லாம் கட்டிட்டீங்க, ஆனால் சரீரம் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு போய்விட்டது. நீங்கள் பலவீனத்தோடு நிற்கிறீங்க. காரணம் என்ன? அவரை அறிகிற அறிவில வளரல. கிருபை உங்களுக்கு அதுல கிருபையில வளர தெரியல. அப்ப நேற்று உனக்கு ஒரு கிருபை இருந்துச்சு, அந்த கிருபை இன்னைக்கு எங்க போச்சு? இல்லாமல் போகிறது. அந்த கிருபையை அவன் இழந்து விட்டான். நாம் கிறிஸ்துவுக்குள்ளே ஒரு மனிதன் வளருகிறோம்னா எதுல வளரனா கிருபையில வளர கற்றுக்கொள். வேதம் அதை தான் சொல்லுகிறது. நான் சொல்லவில்லை. அங்க வேதத்தில் 2 பேதுரு 3:18 பார்த்தீங்கன்னா கிருபையிலையும் கவனிச்சிங்களா? அவரை அறிகிற அறிவிலும் ஒரு மனிதன் வளர வேண்டும். கிறிஸ்துவுக்குள்ளே வாழுறான் என்று சொன்னார். நான் கிறிஸ்துவுக்குள்ளே வாழுறேன், அந்த கிருபை எனக்கு இல்லை. வீட்டை கட்டிட்டு வீட்டுக்குள்ளே போக முடியாதவங்களாம் இருக்கிறாங்க. ஏன் வீட்டை கட்டுறது நீ தானே, அந்த வீட்டுக்குள்ளே ஏன் வாசம் பண்ண முடியல? இல்லை பாஸ்டர் போக முடியல பாஸ்டர், என்னால் முடியல பாஸ்டர். அப்போ என்ன பண்ண கீழே இருப்பாங்க. ஏன் மேலே போக முடியல, ஏன் மேலே நிற்க முடியல? என்ன கட்டுவதற்கு உயர்ந்தவர் சேர்ந்தவர், அதுக்குள்ளே வாசம் பண்ணுவதுக்கு அவங்களுக்கு கிருபை இல்லை. ஒரு சிலர் பாருங்க, நல்ல உணவு நல்ல ஆகாரம்லாம் செய்திருப்பாங்க, அதை சாப்பிடக்கூடிய கிருபை இல்லை இன்னைக்கு. அப்போ கிருபை நமக்கு இருக்குமானால் ஆவியிலே நம்ம வளர்ச்சி உலக பிரமாண காரியத்தில் எல்லாவற்றிலும் நிறைவுள்ளவராய் காணப்படுவோம். இன்றைக்கு நாம் அப்படி மாற வேண்டும், நாம் அப்படி ஆளுகை செய்வோம், நம்முடைய ஆளுகை அப்படி காணப்பட வேண்டும். புறஜாதி மக்கள் பாருங்க, இப்படி தான் வாழுகிறார்கள். எல்லாத்தையும் உண்டாக்குவாங்க, கடைசியில் பார்த்தீங்கன்னா அதை அனுபவிக்க மாட்டாங்க. கஷ்டப்பட்டு இருப்பாங்க, நெருக்கப்பட்டு இருப்பாங்க. ஏங்க நல்லா சாப்பாடு, நல்லா நல்லா தான் சாப்பிட முடியாதுங்க, நான் எங்கே அதை சாப்பிட போகிறேன், அந்த சாப்பாடே சாப்பிட மாட்டாங்க. ஒரு சிலர் பாருங்கள், நல்ல ஒரு ஃபங்க்ஷனில் வந்தால் கூட அந்த பிரியாணி சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா என்னென்னா அவங்களுக்கு சாப்பிட முடியாது, சாப்பிட்டா ஒத்துக்காது. அப்போ என்னென்னா அதுக்கு ஒரு கிருபை தேவை. ஒவ்வொன்றுக்கும் ஒரு கிருபை தேவை. வீட்டை கட்டுவதுக்கு ஒரு கிருபை, திருமணத்தை பண்ணுவதுக்கு ஒரு கிருபை, கவனிச்சிங்கன்னா கார் பங்களா வாங்கிறதுக்கெல்லாம் கிருபை, நம்ம சரீரத்தில் சாப்பிடுறதுக்கும் ஒரு கிருபை வேணும். இந்த கிருபை இருந்தால் தான் நீங்கள் உலகப்புறமான காரியத்திலும் சரி ஆவிக்குரிய காரியங்களும் சரி ஒரு மனிதன் ஜெயிக்க முடியும். நோவா பாருங்க, எல்லா மனிதரோடும் இருக்கிறது போல எல்லாரோடும் அவர் சம்பந்தம் கலந்து கொண்டு இருப்பார் என்று சொன்னால் அவருக்கு அந்த கிருபை கிடைச்சிருக்காது. எந்த கிருபை? மழை வரும்போது அந்த மனிதர்கள் மாத்திரம் பாதுகாக்கப்படுறாங்க. பாதுகாப்புக்கான கிருபை அவருக்கு கிடைத்தது. தேவன் பாருங்க, அழிக்கணும்னு சொல்லிட்டு வந்தவர் அந்த அழிக்காத படிக்கு என்ன பண்றார் தெரியுமா? இந்த மனிதரோடு பேசுகிறார். அப்ப பேசி என்ன பண்றாரு? நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அந்த கிருபையினால்தான் அவரும் அவரோடு கூட சேர்ந்தவங்களும் காக்கப்பட்டார்கள். அப்ப கிருபை அவருக்குள்ள வளர்ச்சி அடைந்ததுனால ஏதோ பூமியில வாழ்கிற நாட்களில் ஒரு 500 வருடத்துக்கு முன்பு அவருடைய வாழ்க்கையில் கிருபை இருந்துச்சுங்க. இப்போ 600 வருடத்துல மழை வருதுங்க, அப்போ அந்த கிருபை இல்லைங்கன்னு சொல்ல முடியுமா அவரால்? அந்த கிருபை அவர் பெற்றுக்கொண்டார், அந்த கிருபையில் வளர்கிறார். அந்த கிருபை பாருங்க, அதுக்கப்புறம் பாருங்க மழை பெய்யும் போதும் பாதுகாத்து அவரை நடத்துகிறது. அந்த கிருபையில நடத்தப்படுறது அவங்க பிள்ளைகளை பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்த்துட்டார். மீதி பேர் பாருங்க, அந்த கிருபை இல்லாதவர்கள் இழந்து போய்விட்டார்கள். இன்னைக்கு வளர்கிற ஜனங்களே, கிருபையில வளர்ந்திருக்கிறாயா? இந்த கிருபையில வளர்ந்திருக்காயா? இந்த கிருபை தான் உனக்கு உண்டான ஜனத்தை பாதுகாக்க போகுது. ஒரு சில வீட்டை நான் பார்த்தேன். அவர்கள் அவ்வளோ சொத்து சுகங்களை சேர்த்து வைத்து போனார்கள். அவர்கள் பாருங்க, அவங்களுக்கு ஒரு கிருபை பிள்ளைகளுக்காக சேர்த்து. ஆனால் பிள்ளைகளுக்கு அந்த கிருபை இல்லாதனால அந்த வீட்டை விற்றுட்டான், ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டான், அந்த இடத்த விற்றுட்டான், ஒன்றும் இல்லாமல் தெருவில் வந்து நிற்கிறான். என்னன்னா இன்றைக்கி வாடகை வீட்டில் இருக்கீங்க, என்ன ஆச்சுன்னா தெரில, இவ்வளோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கடனாக இருக்குது, என்ன பண்ணுறது? எல்லா மனிதனும் உன் வீட்டை சுற்றியில் இருக்கவங்களாம் இதே காரியம் தான் செய்கிறான். அவன் அந்த வீட்டோட இல்லையா, நீ மாத்திரம் என்ன இவ்வளோ கஷ்டம் கஷ்டம் சொல்லு கிடக்குற.
பாருங்க, உங்களை விட 4 பிள்ளைங்களை வச்சிருக்கவன் அந்த சூழ்நிலை வீட்டோடு வாழ்கிறான். 10 பிள்ளை வச்சிருக்கவன் வாழ்கிறான். ஆனால் ஒரு பிள்ளை தான் வயிற்றுனுக்க உன்னால் என்ன பண்ண முடியல அங்கே ஏன்னா கிருபை நீ இழந்து போனவர் மகன். நீங்கள் நல்லா கவனிங்க, சபைக்கு போகிற நீங்கள் அவருடைய கிருபையிலே வளர கற்றுக்கொள்ளுங்கள். அவருடைய கிருபையுள்ள வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த கிருபையிலே நான் வளர வேண்டும் இயேசுவே, எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு கேளுங்க. அவரை அறிகிற அறிவிலே வளர வேண்டும். இன்னைக்கு பாருங்க, சினிமா கதைகளை கேட்டோன்னா பல கதைகளை சொல்லுவாங்க. சரித்திரத்தை சொல்ல சொன்னால் உங்களுக்கு சொல்லுறேன் பாருங்க, யாருங்க அது அப்படின்னு சொன்னால் ஒரு ஆக்டரை பற்றி சொல்கிறேன், அந்த ஆக்டரை பற்றி முழு சரித்திரம், அவன் எப்படியாப்பட்டவன், இப்படி இருந்தான், அப்படி இருந்தான், இன்னைக்கு இப்படி மாட்டான். ஒரு அரசியல்வாதி கேட்டால் அரசியல்வாதி இப்படிமா, இந்த வரலாற்று உனக்கு தெரியுதே, இந்த அறிவு உனக்கு உண்டாதே, இயேசு எப்படியாப்பட்டவர், இயேசு எப்படியாப்பட்டவர் தெரியல. சகேயு என்ன பண்றான்? தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறான். இயேசு எப்படியாப்பட்டவர் என்பது தெரியல. பார்க்க வந்தா பார்க்க அவன் காமிக்க மாட்டாங்க, பார்க்க முடியாத சூழ்நிலை. உடனே பாருங்க, ஒரு அத்தி மரத்தில் ஏன் நான் மேலே நிற்கிறான், நின்று பார்க்கிறான், உற்று பார்க்கிறான். அவர் யார், அவர் எப்படியாப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்ள. ஓ, என்னை பற்றி நீ அறிந்து கொள்ள ஆசைப்படுறியா? நான் உன் வீட்டுக்கு வரேன் வா, நான் உன்னை பற்றி தெரிஞ்சிடும் வா. பார்த்தீங்களா, இன்னைக்கு நீ அவரை பற்றி அறிகிற அறிவில் வளர்ந்தினா சொன்ன தேவன் எப்படி தெரியுமா உன்னை பற்றி அறிந்து கொள்ள உன் வீட்டுக்கு வருவார். வந்தாரு, சகேயு வீட்டுக்கு வந்தாரு, சகேயுவோட பேசினாரு. சகேயு பார்த்தா இயேசு இப்படியாப்பட்டவர் அறிந்து கொண்டு, நான் யாரிடமாகிலும் அநியாயமாக வாங்கினது உண்டானால் நாலத்தனையே திரும்ப தரேன், என் ஆஸ்தியில பாதி ஏழைக்கு தரேன். பார்த்தீங்களா, இயேசு அறிகிற அறிவில் வளர்ந்துட்டான். பார்த்தீங்களா, இன்னைக்கு நீ எந்த அறிவில் வளர்ந்து கொண்டிருக்கிறாய்? நீ எந்த அறிவில் இன்னைக்கு இருக்கிறாய்? ஒரு நாள் வரி வச்சிருக்குவேன் அநியாயக்காரன் சொன்னாங்க. இந்த அநியாயக்காரன் இப்ப யாரா மாற்றம் தெரியுங்களா? இந்த அநியாயக்காரன் தான் இப்போ இந்த வீட்டுக்கு ரட்சிப்பை கொடுத்து இவனும் ஆபிரகாமின் குமாரனாய் மாறிவிட்டான். பார்த்தீங்களா எப்படியாப்பட்ட வளர்ச்சி. எங்க நேற்று இருக்கலாம் பார்த்தீங்கன்னா அந்த மனிதன் ஒரு சாதாரண மனிதன். ஆனா இன்னைக்கு அந்த மனுஷன் யாரை மாற்ற தெரியுங்களா? இயேசுவை அறிகிற அறிவிலே வளர்ந்ததுனால தனக்குண்டானதை அங்கே என்ன பண்றார், கொடுத்து தேவனுக்குரியவராய் மாறிவிட்டார். பார்த்தீங்களா, எவ்வளவு நேரத்தில் நடந்து? கொஞ்ச நேரத்தில் நடந்து. அவர் யார், எப்படியாப்பட்டவர் என்பதை அறிய ஆசைப்பட்ட அந்த மகன் அறிந்து கொண்டு அதை செய்ய ஆரம்பித்தார். அதை செய்யக்கூடியவராக மாற்றிக்கொண்டார். அப்ப மாற்றும் போது அவர் எப்படி மாற்ற தெரியுங்களா? என் ஆஸ்தியில பாதி ஏழைக்கு கொடுத்துறேன். எப்படி அறிந்து கொண்டார் பார்த்தீங்களா? எனக்கு உண்டானது நான் தேவனுக்கு கொடுக்கிறேன் என்று. அப்ப தேவன் யார் என்பதை பார்த்தாரு. தேவன் தனக்குண்டானதை தம்முடைய ஜனங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ஒரே பேரனக்குமான உனக்காக எனக்காக கொடுத்து அவரை அறிகிற அறிவு இதுதான் காமிச்சார். இப்ப இந்த மகன் தான் அவரை நமக்காக கொடுத்திருக்கும் போது நம்முடைய காரியங்களை அவருக்கு கொடுத்து விட வேண்டும் அறிந்து கொண்டாங்களா? அது மாத்திரம் இல்லை. அடுத்தது பாருங்க, இந்த மகன் கவனிச்சிங்களா, நான் யார் என்னமோ அநியாயமா வாங்கினது உண்டானா அதை நான் நாள துணையா தருகிறேன்னு சொல்லிட்டு அதை கொடுத்து விட்டார்.
பாருங்க, ஒரு மனிதன் அறிந்து கொண்ட போது உடனே அதை செய்கிறான். வேதத்தில் ஒரு மனிதன் இருக்கிறான், சிறு வயதிலிருந்தே வசனங்களை கற்றுக்கொண்ட மனுஷன், 10 கட்டளையை கற்றுக்கொண்டு தேவனுக்காக வாழக்கூடிய ஒரு மனுஷன். அந்த மனுஷன் வரான், நல்ல போதகரே, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும்? நான் உடனே பாருங்க, 10 கற்பனைகளை கை கொள்ள வேண்டும்னு சொன்னான். அவன் சொல்கிறான், நான் சிறு வயது வந்து இதெல்லாம் கடைப்பிடிக்கிறேன், இதெல்லாம் எனக்கு தெரியும், இவைகளை நான் கடைப்பிடிக்கிறேன், ரொம்ப சந்தோஷம். கவனிச்சிங்களா? அப்போ நான் வேற என்ன செய்யணும்? உனக்கு உண்டானதை விற்று தரித்திரருக்கு கொடு. அப்போ பாருங்க, உனக்கு எனக்கு உண்டானது என்னுடைய காரியங்கள், என்னுடைய பணம், அதை நான் என்ன பண்ணுறேன்? ஒருவன் பசியாக இருக்குன்னா நான் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறேன். நான் கொடுக்க மாட்டேங்கிறேன். அப்போது நீ தேவனுக்குரிய காலில் தேவனை சரியாக அறியலை, தேவனுடைய வழியில் நீ நடக்கலை. நான் சொல்கிறேன், உன் கையில் இருக்க எல்லாத்தையும் கொடுத்துட்டு போன்னு சொல்லுங்க, உன்னால் முடிஞ்சதை செய்ய சொல்லிருக்காங்க. அப்போ பாருங்க, இந்த மகன் பாதியை தான் கொடுத்தாங்க, பாதி அவர் வச்சிருக்கிறார், சகேயு பாதி இருக்குதுங்க. ஆனால் இந்த மகனை குறித்து நல்ல போதகர்னு வந்தான் பாருங்க, இவனை குறித்து வேதம் சொல்லும் போது பாருங்க, மிகுந்த ஆஸ்தி உள்ளவனா, உனக்கு உண்டானதை விற்று தரித்திரருக்கு கொடு, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளான்னு சொல்லிட்டு அவரை பற்றி அறியக்கூடிய அறிவை அறிந்து அதை செய்ய முடியாமலா துக்கமுகமாய் திரும்பி போய்விட்டான். இன்றைக்கு சபைக்கு வருகிற ஜனங்கள், சத்தியத்தை கேட்கிற ஜனங்கள், அவரை அறியக்கூடிய அறிவு நமக்கு இருக்கிறது, ஆனா அதன்படி செய்வதில்லை. திறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்கவும் ஒரு மனிதனை நான் தேடுகிறேன் என்று சொல்கிறான். அப்ப ஆண்டவருடைய ஆசை திறப்பில் ஒருத்தர் நிற்கணும், சுவரை அடைக்கணும் ஆசை. ஆனால் இன்னைக்கு என்ன பண்ணல? திறப்பில் நிற்கிறதுக்கும் ஆள் இல்லை, சுவரை அடைக்கிறதுக்கும் ஆள் இல்லை. இன்னைக்கு தேவ சமூகத்தில் வந்திருக்க பிள்ளைய அது நிறைய பேர் நிற்கிறாங்க. அவங்க ஒரு கூட்டம், அவங்க குடும்பத்துக்காக தேசத்துக்காக நிற்கிறாங்க. நீ என்ன பண்ற? போய் நில்லு, உன் குடும்பத்துக்காக நில்லு. நீ தேசத்துக்காக கூட நிற்க சொல்லுங்க, உன் வீட்டுக்காக நில்லு. உன் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் ரட்சிக்கப்பட்டு விட்டானா? இல்லையே. இன்னைக்கு திறப்பில் நிற்க வேண்டியது யாரு? உன் வீட்டில் இருக்க 10 பேரும் தூங்குறாங்களா? தூங்கட்டாங்க. நீ விழித்து கொண்டு தேவ சமூகத்தில் காத்துரு. ஆண்டவரே, என் பிள்ளை இவ்வளவாய் கர்த்தரை தேடவில்லைப்பா, என் கணவனின் தேடவில்லைப்பா, என் மனைவி தேடவில்லைப்பா. உட்காரு. ஆண்டவர் உனக்காக திறப்பில் நிற்கிற உன்னால கர்த்தர் அந்த திறப்பின் வாசலை அடக்கி விடார். இப்போ வேதத்துல பாருங்க, ஆபிரகாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் தேவனை பற்றி அறிந்து கொண்டார். என் சிநேகிதருக்கு மறைப்பேனோ என்று சொல்லிட்டு பாருங்க, அவருக்கு ஒரு சின்ன காரியத்தை வெளிப்படுத்துறார். அறிந்து கொண்டார். அறிந்தவர் சும்மா விட்டார பார்த்தீங்களா? திறப்பில் நிற்கிறார், கேட்கிறார். இப்போ சோதோம் கொமோரா அழிக்கப்பட போகுது. இவருக்கு தெரிஞ்சிச்சு, சம்பவம் தெரிஞ்சிச்சு, அறிந்து கொண்டார். அறிந்து கொண்டவர் இப்ப மன்றாடுகிறார். ஆண்டவரே, 50 பேருந்தா நீர் அதை அழிப்பீரோ? இல்லைப்பா, அழிக்க மாட்டேன்பா.
45, 40, 30, 20 இப்படியே வராரு. ஒரு விசியா ஒரு விசியா ஒரு விசியான்னு சொல்லி கேட்டு பண்ணிட்டார் பாருங்க. அது 10 பேர் இருந்தால் கூட நான் அதை அழிக்க மாட்டேன் என்று சொல்கிறார். இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய தேவன் யார் என்று சொன்னால் அழிக்க மாட்டார். தெரிந்து கொண்டு அவரை அறிகிற அறிவில் வந்து போயிட்டு அந்த லோத்துக்காக மன்றாடினா பாருங்க, லோத்தை மீட்டெடுத்து கொண்டு வருகிறார். அல்லேலூயா. அவரை அறிகிற அறிவிலே வளர்ந்ததுனாலே திறப்பிலே நின்றார், மீட்டு கொண்டார். இன்னைக்கு இந்த இயேசு ஒரு ஆத்மா கெட்டு போது எனக்கு சித்தமில்லை என்று சொன்னாரே, இந்த அறிவு உனக்கு இல்லையா? இந்த அறிவில்லையா? என் குடும்பம் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு போகுதே, என் பிள்ளைகள் பாதிக்கப்பட்டு போறாங்களே, என்னுடைய குடும்பத்தில் யாரும் இப்படி இருக்காங்களேப்பா, எனக்கு ஒரு கிருபை கொடுத்தீங்க. அந்த கிருபையிலே நீ வளர்ந்திருப்பே என்று சொன்னால், அந்த கிருபையிலே நீ உயர்ந்திருப்பேன்னு சொன்னால், அந்த கிருபை உன் பிள்ளைக்கு உண்டாயிருக்கும், அந்த கிருபை உன் கணவனுக்கு உண்டாயிருக்கும், அந்த கிருபை உன் மனைவிக்கு உண்டாயிருக்கும். உனக்கு மாத்திரம் அந்த கிருபை இல்லை, உன் பிள்ளைகளுக்கும் அந்த கிருபை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த கிருபை பெற்றுக்கொள், அந்த கிருபையில வளரு, அந்த கிருபை நீ சுமந்துக்கொள், அந்த கிருபையினாலே நீ தேவனோடு கூட ஐக்கியப்படு. ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க வல்லவராக்க. எனக்கு தேவ ஜனங்க நிறைய பேருக்கு அந்த கிருபை இல்லாமல் நிறைய சூழலில் நிறைய காரியங்களில் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? புலம்பு கொண்டிருக்கீங்க, புலம்பிக் கொண்டிருக்கீங்க, வேதனைப்பட்டு கொண்டிருக்கீங்க, கலங்கி கொண்டிருக்கீங்க. அப்படி கலங்காத, திகையாத, கிருபையிலே வளர கற்றுக்கொள். கிருபையிலே நீ வளர கற்றுக்கொள். அவரை அறிகிற அறிவிலே நீ வளர்ந்து கொண்டிரு. நீ வளருவே என்று சொன்னால் உன் வாழ்க்கை ஆசீர்வாதமா இருக்கும். எப்படி ஒரு மனிதன் வளருவது? வசனம் அழகா சொல்ற, துன்மார்க்குடைய ஆலோசனை நடவாமல், பாவியுடைய வழியில் இல்லாமல், பரியாசக்காரர் உட்காரத்தில் உட்காராமல், கர்த்தருடைய வேதத்துல பிரியமாயிருந்து. பார்த்தீங்களா? பிரியமா வேதத்துல இருந்தானா அந்த மனுஷன் நீர்க்கால் ஓரமாய் நாட்டப்பட்டு வளருகிற மரமாய் மாறிவிட்டான். வளருகிற மரமாய் மாறிவிட்டான். தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். பார்த்தீங்களா எப்படி வளர்ந்துருக்கான்? பார்த்தீங்களா? அவன் கனி தரக்கூடியவனா, ஒரு உயர்ந்த மரமா, அங்கே இருக்கவங்களுக்கும் ஆசீர்வாதமும் உள்ளவனா மாறிடுவான். இன்றைக்கு நீ கர்த்தரை அறியக்கூடிய அறிவில் வளர்ந்துட்டினா, உன் வாழ்க்கையில் வேதத்துல பிரியமாக இருந்து உட்காந்தினா நீ வளரக்கூடியவன், கிருபை பெற்றவனாக மாற முடியும். ஆசீர்வதிக்கிற தேவன் நம்ம கூட இருக்கிறார். நீங்கள் அப்படி வளருங்க. ஜெபிப்போம். பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது உம்முடைய ஜனங்கள் அப்பா கிருபையில் வளரத்தக்கதாய், அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவில் வளரத்தக்கதாய் ஜனங்களை நடத்தும். இன்றைக்கு எதுலையோ வளர்ந்துருக்கிறாங்க, உயர்ந்திருக்காங்க, நல்லா இருக்கிறாங்க. ஆனால் இதை விட ஆவியிலே வளர வேண்டும், ஆவியிலே உயர்ந்திருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் உமக்கு பிரியமாய் நடந்து கொள்ள கர்த்தாவே பிள்ளைகளை ஒப்பு கொடுக்குறோம். ஆசீர்வதிங்க, பெரிய காட்சிங்க, எல்லாவற்றையும் தேவன் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்து நம்மை ஜெபித்திருக்க நல்ல பிதாவே, ஆமென். God bless you.